இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இது நம்முடைய சிறப்பு விருந்தினர் சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன்.
நிறைய நேர்காணல்ல நம்மிடம் நீங்க பகிர்ந்து கொண்டீங்க சார். அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு பிறகு பெரிய மாற்றம் ஐஎன்டிஏ கூட்டணியில நடைபெற இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா அந்த மாற்றம் இவ்வளவு விரைவாக நடைபெறும் அப்படின்னு எதிர்பார்க்கல. அதுவும் ஆஹ் மமதா பானர்ஜி போன்ற வலிமையான தலைவர்கள் ஐஎன்டிஏ கூட்டணியில உள்ளவங்க, ஆஹ் அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள்லாம் உடனடியாக பிரிந்தது, நான் அந்தந்த மாநிலங்கள்ல தனித்து நிக்கிறேன், ஆனா ஐஎன்டிஏ கூட்டணியில இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் எப்படி சார் நடந்துச்சு?
இல்லைங்க, இப்ப அதாவது உள்ளுக்குள்ள பாக்குறாங்க, காங்கிரஸ் தான் பாட்டாலும் அவரை ஒரு ஒரு யாத்திரை நடத்துறாரு. ஒன்றும் பேச்சுவார்த்தைகள் இட ஒதுக்கீடு ஒன்றும் சரியா இல்லை. முதல்ல பிரதமரா நம்ம மல்லிகார்ஜுன் கர்கேவை ப்ரொஜெக்ட் பண்ணலான்னு மமதா கொடுத்த ப்ரொபோசலுக்கு மற்ற காங்கிரஸ் ஒத்துக்கல. உள்ளுக்குள்ள பசை இல்லை. அந்த பசை இல்லாத போது என்ன தோணுதுன்னா, சரி இப்போ பிஜேபிக்கு ரொம்ப அமோகமா போயிட்டு இருக்கு, பிரதமருக்கும் ரொம்ப இதுவா போயிட்டு இருக்கு, அதனால இப்போ வந்து இப்படி போச்சுன்னா நம்ம என்ன செய்யறது, முதல்ல நம்ம நம்மளோட சீட்டை பார்த்துப்போம்.
ம்
இதற்கிடையே இப்ப ரொம்ப அதிர்ச்சி கொடுக்குற சம்பவம் என்னன்னா, Nithishkumar இப்ப தயாரா இருக்கிற விட்டு கிளம்புறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கார் பிஜேபியோட.
சார், அவர் தானே சார் ஒருங்கிணைப்பா, கிட்டத்தட்ட அவர் தானே சார் அந்த கூட்டணியுடைய ஒருங்கிணைப்பாளர்.
அது அது அவர் அந்த பதவி கொடுக்கல இல்ல அவருக்கு. அவர் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முழுக்க அவர் தான் முயற்சி பண்ணாரு, எல்லாரையும் ஒன்னா கொண்டு வந்தாரு, பேசினாரு, எல்லாம் பண்ணாரு. ஆனா காங்கிரஸுக்கு அவர் கொடுக்க வேண்டியது கொடுக்கல. ஒண்ணு. ரெண்டாவது, லாலுவே நமக்கு வெடி வைக்கிறாருங்கிறாரு. லாலு தான் காங்கிரஸ் சொல்லி இவருக்கு ஒண்ணும் கொடுக்காதீங்கன்னு சொன்ன மாதிரி அவர் நினைக்கிறாரு. அதை தவிர்த்து என்னென்ன பாருங்க, இவர் எப்ப பிஜேபி விட்டுட்டு ஒன்னா சேர்ந்தாரோ அப்ப சேரும்போது என்ன சொன்னாங்க, சேரும்போது இதான் சொன்னாங்க, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒன்னா வந்தாங்க, பிஜேபி விட்டுட்டு இவர் வந்தாரு. ஏன்னா பிஜேபி என்ன காலி பண்ணிட்டாங்க, ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த மாநில தேர்தலில் என் சீட்டை குறைச்சாங்க, இவங்க சதி செய்து குறைச்சாங்கன்னு சொல்லி கோவப்பட்டு வெளில வந்தாரு, ஆர்ஜேடியோடு சேர்ந்தாரு. தேஜஸ்வி யாதவ் டெப்டி சிஎம். அப்ப என்ன சொல்லப்பட்டதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல் வரும்பொழுது இவர் நேஷனல் சீனுக்கு போயிடுவாரு, தேஜஸ்வி யாதவ் சிஎம் பண்ணுவார்னாரு.
ம்
இவருக்கு ஒன்றும் பதவி கிடைக்கல, இவர் தன்னை பிரதமரா ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க எதிர்கட்சிகள்லாம் நினைச்சா அதுவும் நடக்கல. இதற்கிடையே அவர் என்ன பாக்குறாரு, நம்ம கட்சிக்குள்ள சில தலைவர்கள்லாம் லாலு பிரசாதோட தொடர்புல இருக்காங்க, கட்சி விட்டு அங்க போய், ஏன்னா அவர்கிட்ட இருக்கிறது நாற்பத்தஞ்சு எம்எல்ஏஸ் தான், ஆர்ஜேடி கிட்ட இருக்கிறது எழுபத்தி ஒன்பது எம்எல்ஏஸ்.
ம்
இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து தான் அங்க ஆட்சி பண்றாங்க.
ம்
ஏன்னா அங்க பீகார் சட்டசபையில பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்கு. அதுல நீ கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதுக்கு உங்களுக்கு நூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதி வேணும்.
ம்.
அதாவது சப்போர்ட் இருக்கணும். அதான் நம்பர், மேஜிக் நம்பர். இப்போ ஆர்ஜேடி தன் கட்சியிலேருந்து ஆள் எடுத்துட்டு போய் கூட சேர்த்துருவாங்களா? ஏன்னா காங்கிரஸ்க்கு அங்க ஒரு சீட் இருக்குது. இதுல என்ன நடந்துட்டு இருக்கு பாத்தீங்கன்னா, நிதிஷ்குமாருக்கு ஒரு லாலு மேலேயும் நம்பிக்கை இல்லை, காங்கிரஸ் மேலேயும் ஒரு ஏமாற்றம்.
ம்.
சரி, நம்ம திருப்பி போலன்னா நம்மளால இது பண்ண முடியாது. போன லோக்சபா தேர்தலில் பிரதமர் மோடியோட பிஜேபியோட ஒரு கேம்பெயின்ல தான் அவருக்கு பதினாறு சீட்டு கிடைச்சது. மீண்டும் நமக்கு கிடைக்காதுன்னு ஒரு டவுட்டு.
ம்.
எல்லாத்தோடய ஒரு பெரிய டெவலப்மெண்ட் கேட்டீங்கன்னா, இந்திய கூட்டணிக்கு ஒரு பெரிய செட்பேக். நிதிஷ்குமார் அங்கேருந்து நகர்றது என்ன ஃபார்முலான்னு புரி
உறுதியாயிடுச்சா சார்? சேகரையர் சார், நகர்றார் நகர்றாருன்னு சொல்றீங்க. லாலுக்கும் நிதிஷுக்கும் பிரச்சனைங்கிறதுனால முற்றிலுமாக ஐஎன்டிஏ கூட்டணில இருந்து வெளில போயிருவாரா?
அப்படிதான் சொல்றாங்க. ஆனா வெளியில இப்போதைக்கு இப்போ லாலு ஒண்ணு மௌனமா இருக்காரு, ஆனா அவர் மகனும் மௌனமா இருக்காரு. இன்னைக்கு குடியரசு தின விழா நடந்தது பட்னால. அதுல பாத்தீங்கன்னா அவர் பக்கத்துல உட்காரல, நம்ம தேஜஸ்வி யாதவ் துணை முதல்வர் தள்ளி உட்கார்ந்தாரு. ரெண்டு மூணு சேர் தள்ளி பின் உட்கார்ந்தாரு, தள்ளி கொஞ்சம் உட்கார்ந்தாரு, பேசிக்கவே இல்லை அவங்க. அதுல என் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, வெளியில ஒண்ணு இப்ப ஆர்ஜேடி தரப்புல ஒண்ணு இல்லை. ஆனா ஆர்ஜேடியும் ஒரே மீட்டிங்ஸ் மேல மீட்டிங் நடக்கிறது. இங்க ஜேடியூல மீட்டிங் நடக்கிறது, நிதிஷ்குமார் மீட்டிங் போட்டுட்டு இருக்காரு. இங்க டெல்லியில பிஜேபி தலைவர்களும் மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. பீகார் பிஜேபி தலைவர்கள் இவர் திருப்பி சேர்த்துக்காதேங்கிறாங்க. யாரு? நிதிஷா. ஏன்னா இப்ப மீட்டர் திருப்பி போனார் வச்சுக்கோங்க பிஜேபி, இது அஞ்சாவது தடவை மாத்துறாரு, இவர் பல்ட்டி அடிக்கிறாரு. இதுல என்ன பாருங்க, இதுல எல்லாத்தோட ஒரு பெரிய டெவலப்மெண்ட் ட்ரிகர் என்ன பாத்தீங்கன்னா, கர்பூரி தாக்கூர் நம்ம பெரிய தலைவர், அவர் அவரை வந்து அவருக்கு பாரத் ரத்னா கொடுத்தாங்க.
பாரத ரத்னா அறிவிச்சிருக்காங்க.
அந்த அந்த அதுலயே அவர் விழாலே பாருங்க, அவர் பிரதமர் ரொம்ப புகழ்ந்து பேசினாரு. காங்கிரஸ் ரொம்ப சொன்னாரு, காங்கிரஸ் தான் இத்தனை நாளா கொடுக்கவே இல்லை இவருக்கு. அண்ட் கர்பூரி டாக்கூர்ங்கிறவர் அவர் பீகாரை பொறுத்து மட்டும் பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா அண்ட் காமராஜர் ரெண்டு பேரும் ஒரு தலைவராக இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவருக்கு அங்க செல்வாக்கு. ஏன்னா பின்தங்கிய மக்களுக்கு, பேக்வர்ட் கிளாஸஸுக்கு நிறைய பண்ணியிருக்கார் கர்பூரி டாக்கூர். அவர் தான் முதல் முறையாக இட ஒதுக்கீடு கொண்டு வந்தார் பீகார்ல.
ம்.
ஸோ அவர் அவர் இவருக்கு பெரிய குரு. நம்ம நிதிஷ்குமாரோட நம்ம கர்பூரி டாக்கூர் அவருக்கு குரு மாதிரி. லாலுக்கும் குரு தான். ஆனா லாலுக்கும் கர்பூரி டாக்கூருக்கும் அவ்வளவு ஒத்து வரல. ஏன்னா அந்த பேக்வர்ட் கிளாஸஸ்லயே நான் யாதவ் பேக்வர்ட் கிளாஸஸ்க்கு தலைவர் கர்பூரி டாக்கூர். இவர் வந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, நிதிஷ்குமார் முன்னாடியே அவர் அதிருப்தியா இருக்காரு.
ம்.
அப்புறம் நிதிஷ்குமாருக்கு இன்னொன்னு ஒண்ணு, யாரை பார்த்தாலும் சந்தேகப்படுவாரு. இப்ப அவருக்கு அந்த சந்தேகத்தினால்தான் தன் அந்த இவரை நாத்தினாரு, தன் கட்சி தலைவரை, ஆல் இந்தியா ஜனதாதள் யுனைடெடோட பிரசிடென்டா இருந்தார் பாருங்க, நம்ம லலன் சிங்னு, ராஜீவ் ரஞ்சன் லலன் சிங்னு பேர் அவருக்கு.
ஆமா.
அவர் வந்து லோக்சபால மெம்பரா இருக்காரு. அவரை நாத்திவிட்டார், நாத்தி தானே அந்த பொறுப்பு எடுத்துட்டார். ஏன்னா அவருக்கு சந்தேகம், இவர் வந்து லாலு கிட்ட போயிட்டு இருக்காரு, லாலுவை வந்து நம்ம ஆர்ஜேடியை நம்ம ஜேடியு எம்எல்ஏஸ் அங்க சேர்த்துருவாருன்னு. என்ன கோபாலகிருஷ்ணன், இன்னைக்கு இந்திய அலையன்ஸோட நிலைமை பாருங்க. ஒரு மேட்டர் கூட ஒன்றும் செட்டில் ஆகல, சீட்டு செட்டில் ஆகல. அங்க பாத்தீங்கன்னா மமதாக்கு கோபம் என்னன்னா, இந்த மேற்கு வங்காளம் காங்கிரஸ் தலைவர்களும் இடதுசாரி கட்சிகளும் ஒன்னா நம்மளை எதிர்த்துட்டு இருக்காங்க. இப்ப ராஜீவ் காந்தி, நம்ம ராகுல் காந்தி இன்னைக்கு மேற்கு வங்காளம் அவரோட யாத்திரை நுழையறதா இருந்தது. அவர் என்னன்னா நேற்று ராத்திரி டெல்லி வந்துட்டார் ராகுல் காந்தி. அப்புறம் அப்புறம் திருப்பி போய் திருப்பி ஆரம்பிப்பாரு. பட் இதுல என்ன ஒரு இது வந்துட்டு இருக்கு பாருங்கன்னா, ஒரே கன்ஃபியூஷனா இருக்குது.
இல்ல சார், ஒரு ஒரு விஷயத்த நான் ஒரு விஷயத்த நான் கேட்டு, கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா கொடுத்ததுல Nithishkumar எந்த அளவுக்கு பாராட்டு தெரிவிச்சாரோ, பாஜகவுக்கு பாராட்டு தெரிவிச்சாரோ, அதே அளவுக்கு ராகுல் காந்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. கர்பூரி தாக்கூர் இடஒதுக்கீடு இது சம்பந்தமா தான் பெருசா இது பண்ணியிருந்தாரு, அதுக்கான சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்க என்ன பண்ணணும், அவருக்கு பெருமை சேர்க்கணும்னா செய்யணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு.
ராகுல் காந்தி பத்தி யார் கேட்கறா கோபாலகிருஷ்ணன் இப்போ? அது அது அதை இப்ப பாருங்க, அது பர்மனண்டா இருக்கு. அவர் ஓபிசி கார்டை அப்போ பிளே பண்ணாரு. இப்ப இந்த மூணு மாநில தேர்தலை பிளே பண்ணி ஒன்றும் ஆகலையே. இப்ப ராகுல் காந்தி தாம்பட்டால போறாரு. இப்ப என்ன சொன்னாங்க, ராகுல் காந்தி இப்ப பீகார் போவார், பீகார் போனா நிதிஷ்குமாரும் ஒரே மேடையில பேசுவாங்க. நாங்க அதுக்கு அதுக்கு முன்னாடியே இப்ப பிப்ரவரி நாலாம் தேதி பெட்டியாங்கிற ஊர்ல பிரதமர் மோடி போறாரு. அங்க நிதிஷ்குமாரும் மோடியும் ஒரே மேடையில பேச போறாங்க. இப்ப அதுக்கு த இது தயாராயிட்டு இருக்குது.
அது எப்படி சார்? முதல்ல ஒரு விருது வழங்குற விழால சரத்பவார் மோடியோட கலந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லுகிற போது ஒட்டுமொத்த ஐஎன்டிஏ கூட்டணியுடைய தலைவர்களும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அந்த செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா இப்போ எல்லா தலைவர்களுமே மோடியோட மேடையை பகிர்ந்துக்கிறாங்க. நான் தமிழ்நாட்டுல திரு ஸ்டாலின் அவர்கள்ல இருந்து எல்லாரையுமே நான் குறிப்பிட்டு சொல்றேன். அப்போ சரத்பவார் அப்படிங்கிற உடனே ஒரு பெருசா எதிர்ப்பு தெரிவிச்சாங்களே சார்.
இல்ல பாருங்க, அவங்க கலந்துனது கூட சரத்பவார் கட்சியை விட்டு விடல. இவர் வந்து இந்திய அலையன்ஸ்ல வெளியே போறதுக்குன்னு தயார் பண்ணிட்டு இருக்காரு. பிஜேபியில சேர்ந்து பிஜேபியோட சப்போர்ட்ல மீண்டும் முதல்வர் ஆறதுக்கான தயார் பண்ணிட்டு இருக்காரு. அதை தயார் பண்ணிட்டு புது திருப்பி மீண்டும் Bihar chief minister with the help of B J P அவர் போய் பிப்ரவரி நாலாம் தேதி அந்த பெட்டியால மோடியோட இதுல ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறதுக்கு தயாராயிட்டு இருக்காரு.
எப்படி சார்?
அதாவது பெரிய மாற்றங்கள் ஆயிட்டு இருக்கு இப்போ. இந்த மாற்றங்கள் பாத்தீங்கன்னா ஸ்டாலின் போல தலைவர்கள் அதிர்ச்சியில இருப்பாங்க, என்ன நடக்கிறதுனே புரியாது, என்ன போயிட்டு இருக்குன்னு. இப்ப அலையன்ஸ் எங்க இருக்குது? அலையன்ஸ் இந்த மாதிரி இப்ப மமதா ஒண்ணு சொன்னாங்க, அதுக்கு அடுத்தது இவர் Nithishkumar, Nithishkumar செய்து மமதாவோட பெருசு. ஏன்னா மமதாக்கு அவர் மமதா இந்த மாதிரி சொன்ன பிறகு நான் தனியாவே கண்டெஸ்ட் பண்றேன்னு சொன்ன பிறகு எங்களுக்கு ஒன்றும் இங்க வேண்டாம், நீங்க காங்கிரஸ் டைரக்டா பிஜேபியோட ஃபைட் பண்ற இடத்துல பாத்துக்கோங்க சொல்லிட்டாங்க. ஆனா திருப்பி காங்கிரஸ் தரப்புல இருந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணி இது பண்ண சொல்லியிருக்காங்க. பிரச்சனை என்னன்னா திரிணாமுல் தரப்புல சொல்வது இதுக்கு எல்லாத்துக்குமே டென்ஷன் காரணம் அந்த அதிர் ரஞ்சன் சௌத்ரி தான்.
ம்.
ஏன்னா அதிர் ரஞ்சன் சௌத்ரி லோக்சபா தலைவர், காங்கிரஸோட லோக்சபா தலைவர். அண்ட் அந்த இடத்துல மேற்கு வங்காள காங்கிரஸ் தலைவரும் அவர், ரெண்டு பதவி வச்சிருக்காரு. அவர் தான், அவருக்கும் மம்தாக்கு கெமிஸ்ட்ரி கிடையாது. இப்போ மமதா சொல்றாங்க இல்ல இல்ல அதுதான் காரணம்னு. பட் பேட்டரை என்ன பார்த்தீங்கன்னா மூணு சீட்டு தான் தர தயாரா இருக்காரு. யாரு? மமதா. மம்தாக்கு மூணு சீட்டு மேல கொடுக்க இஷ்டம் இல்லை உங்களுக்கு. பட் காங்கிரஸ் என்ன சொல்றாங்க, போன லோக்சபா தேர்தலில் முப்பத்தி மூ முப்பத்தி ரெண்டு சீட்டு கிடைச்சது இவங்களுக்கு. யாருக்கு? மம்தாக்கு முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு கிடைச்சது. பதினெட்டு பிஜேபியோடது. காங்கிரஸ் கிட்ட இருக்கிறது ரெண்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அங்க நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்குது.
சார்
காங்கிரஸ் என்ன சொல்றாங்க, ரெண்டு தொகுதி எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு அட்லீஸ்ட் பத்து பன்னெண்டு தொகுதி கொடுக்கணும்னு.
சார் இப்படியெல்லாம் மமதா செய்வாங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸுக்கு தெரியும்ல சார். இதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் மமதா அவர்களிடம் இது போன்ற கூட்டணி பேச்சுவார்த்தையில அனுபவப்பட்டிருக்காங்க இல்லையா? இதெல்லாம் தெரிஞ்சுதானே ஐஎன்டிஏ கூட்டணியில ஜாயின் பண்ணி நான்கு இந்த கூட்டங்களை அவங்க நடத்துனாங்க. கூட்டத்தினுடைய துவக்கத்திலேயே தெரியும் இந்த மாதிரி தான் மமதா அவர்கள் செய்வார்கள் அப்படின்னு. இது தெரிந்து கொண்டு தானே காங்கிரஸ் சேர்ந்திருந்தாங்க
இல்ல சேர்ந்திருந்தாலும் அதை அதை பேச்சுவார்த்தைகள்லாம் ரொம்ப லேட்டா ஆரம்பிச்சு, இதுக்கு இடையில ராகுல் காந்தி ஒரு யாத்திரையை கிளப்பி, ஏன்னா மமதா அதுவும் சொல்றாங்க, இவர் ராகுல் காந்தி யாத்திரை எடுத்துன்னு இங்க எதுக்கு வர்றாரு? நியாயம். ஏன்னா அவரோட யாத்திரை பேரு பாரத் ஜோடோ நியாய யாத்திரா. நியாயம்னா நீதி கேட்கிறாரு.
சார். அது மோடி எதிர்த்து பண்றாரு சார், அது மோடி எதிர்த்து பண்றாரு. அது மமதாக்கு என்ன பிரச்சனை ஆக போகுது? அவர் நியாயம் கேட்கறது யாரை கேட்க போறாரு? மோடி அரசுக்கு எதிராக தானே கேட்க போறாரு.
இல்ல அது என்ன காரணம்னா, மேற்கு வங்காள காங்கிரஸ் தலைவர்கள் அவங்க டார்கெட் பண்றது மமதாவை தான். அவங்க வந்து இவங்க மீட்டிங்ல வந்துட்டு அவங்கள அட்டாக் பண்ணுவாங்கன்னு அவங்க அவர் எதிர்பார்க்கிறா மமதா.
ம்
ஸோ அதனால மமதாக்கு என்னன்னா, இந்த மேற்கு வங்காள காங்கிரஸ் தலைவர்கள் அதோட இன்னொரு கண்டிஷன் என்ன, நீங்க இடதுசாரி கட்சிகளை விடுங்கிறாங்க. இடதுசாரி கட்சிகளோட மம்தாக்கு இப்போ இது காங்கிரஸுக்கும் இடதுசாரி கட்சிகளுக்கும் ஆல்ரெடி ஒரு அலையன்ஸ் இருக்குது. மமதா சொல்றாங்க, எந்த அலையன்ஸ்ல லெஃப்ட் இருக்காங்களோ அது நான் அவங்க ஒத்துக்க முடியாது. ஏன்னா நான் லெப்டை அவங்களோட முப்பது ஆண்டு கால ஆட்சியை முடிச்சுட்டு தான் நான் வந்தேன் முதல்வரான ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. நான் எப்படி திருப்பி இட இடதுசாரி கட்சி கூட சேர முடியும்? அப்படி சேர்ந்தானா பிஜேபி இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடும். அதுக்கு நான் வழி கொடுக்க மாட்டேன். மொத்தத்துல என்ன சொல்லட்டுமா கோபாலகிருஷ்ணன், மமதா வந்து she is not willing to accept ராகுல் காந்தி. அதனால தான் கர்கேவை ப்ரப்போஸ் பண்ணாங்க. அந்த ப்ரப்போசலை காங்கிரஸ் ஒத்துக்கல. அதனால பேக் டு ஸ்கொயர் ஒன் சொல்லுவாங்க பாருங்க, திருப்பி அதே இடத்துல வந்திருக்கு. இட ஒதுக்கீட்டுல அக்ரிமெண்ட் ஆகல, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்ல இதுல.
சார் ஏன் சார் காங்கிரஸ் ஒத்துக்கல? காங்கிரஸ்ல ஜனநாயக பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர், காங்கிரஸ்ல எல்லாருமே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவரை ஏன் காங்கிரஸ் ஏற்கலைன்னு சொல்ல போறீங்க?
இல்ல, காங்கிரஸ்ல வந்து மல்லிகார்ஜுன் கார்கே நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணிட்டான்னா சோனியா காந்திக்கு அது இஷ்டம் இல்லைங்க. சோனியா காந்தி என்ன சொல்றாங்க, இந்த மேட்டர் ஓப்பனா இருக்கணும்.
அதாவது காங்கிரஸ்ல விருப்பமோ என்னமோ, சோனியா காந்திக்கு விருப்பம் இல்லை.
நாளைக்கு ஒரு இல்ல, காங்கிரஸ்ல கூட பாருங்க, சோனியா காந்தி விருப்பம் இல்லைன்னா காங்கிரஸ்ல வேற யாரும் விருப்பம் வச்சு என்ன பிரயோஜனம்? அதுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் என்ன இருக்குது? இப்ப அதாவது பிரதமர் பதவியை அவங்க ஓப்பனா வச்சுக்கிறாங்க. ஏன் வச்சுக்கிறாங்க? ஆர் க்ளோஸ்டா வச்சுக்கிறாங்க சொல்லுவோம். எதுக்குன்னா அது நாளைக்கு ஃபியூச்சர்ல இப்ப சப்போஸ் ஒரு நிலைமை வருது, எங்க பிரதமர் ஆகிறதுக்கு காங்கிரஸுக்கு சான்ஸ் இருக்குன்னா சோனியா ஆசைப்படுவாங்க, ராகுல் காந்தி ஆலாமே. கட்சியில எல்லாரும் சொல்லுவாங்க ஒரு young leader should become, not Kharge. So Kharge நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா கமிட் ஆயிடும் ஒண்ணு. ரெண்டாவது, ஒரு தலித் லீடரை நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு பின்வாங்க முடியாது.
ம்.
அண்ட் ராகுல் காந்தியோட இதை பார்த்தீங்கன்னா லீடர்ஷிப்பை எந்த அலையன்ஸ் லீடர்ஸும் அக்செப்ட் பண்ண தயாரா இல்லை. அதுதான் அடிப்படை பிரச்சனையா இருக்குது அங்க. இதுல பாருங்க, எதை வந்து இதெல்லாம் பாருங்க, ஒவ்வொரு போன வருடம் முழுசு இதை entire twenty twenty two talks நடந்தது டாக்ஸ் நடந்தது, ஒன்னா ஃபைட் பண்ண போறோம், எல்லாம் ஒரு இது பண்ண போறோம். ஆனால் ஒண்ணுமே மூவ் ஆகல மேட்ரு. இப்ப பாருங்க, ஒரு மாசம் கூட இல்லை. இப்ப ஏன்னா மார்ச் மாசம் பத்தாம் தேதி வாக்குல டேட் வந்துடும். அதுக்கு முன்பு இந்த மாதிரி போறாருன்னா Nithishkumar போறது பாருங்க, பிஜேபிக்கு என்ன லாபம் பாருங்க. பிஜேபிக்கு என்னன்னா பீகார்ல நாற்பது சீட் இருக்கு, இனி பிஜேபி கிட்டே பதினேழு சீட் இருக்குது. இப்ப அவங்க திருப்பி Nithishkumar வந்துட்டாருன்னா என்ன ஆகும்னா, பேக்வர்ட் கம்யூனிட்டி பேக்வர்ட் காஸ்ட்ல நிதிஷ் வந்து நான் யாதவ் பேக்வர்ட் காஸ்ட்ல நல்ல அவருக்கு செல்வாக்கு இருக்குது. அதுதான் அவரோட இம்பார்ட்டன்ஸ் இந்த அலையன்ஸ்ல.
ம். ம்.
அவரை சேர்த்துட்டாங்கன்னா பிஜேபிக்கு அது சாதகமாயிடும். ஏன்னா ஆர்ஜேடியோட சப்போர்ட் பேஸ் வெறும் யாதவ் தான் அண்ட் இஸ்லாமியர்கள், இதுதான் main vote base, M Y ஃபேக்டர்பாங்க, Muslim and Yadav.
ம். ah.
இப்ப Nithishkumar அட்ராக்ட் பண்ற காரணம் பிஜேபிக்கு சாதகமா இருக்கும். அவங்க திருப்பி வந்துட்டாருன்னா, போன தரம் பாருங்க, போன தரம் நாற்பது சீட்ல நாற்பதும் இவங்கள்ட்ட தான் இருந்தது, என்டிஏட்ட தான் இருந்தது. ஸோ அதே ஒரு நிலைமைக்கு இது பண்றாங்க. ஏன்னா அதுக்கு it's a battle of numbers. அந்த பேட்டில் ஆஃப் நம்பர்ஸ்ல பாத்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. ஆனா பீகார் பிஜேபியில பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உள்ள ஒரு எதிர்ப்பு இருக்குது, இவரை சேரக்கூடாது, இவரோட இது சேர்ந்தா பிரயோஜனம் இல்லை, இது அப்படி சேரணும்னா அவர் பிஜேபியை சப்போர்ட் பண்ணட்டும், பிஜேபி முதல்வர் ஆட்டம். ஆனா கடைசியில மோடி என்ன முடிவு எடுப்பாரோ அதை அவங்க ஒத்துக்க முடியும், வேற வழி கிடையாது.
சார்,
அட்லீஸ்ட் லோக்சபா தேர்தல் வரை. அப்புறம் பீகார்ல உங்களுக்கு மாநில தேர்தல்கள் இருபத்தஞ்சுல தான் இருக்குது, நவம்பர் இருபத்தஞ்சுல தான் இருக்குது.
இது
எப்படியாவது வண்டியை ஓட்டி ஆகணும்.
இல்ல, நீங்க சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட நடந்தேறக்கூடிய விஷயம் தானா? பாஜக Nithishkumar கூட்டணி, அதுல பாஜக சீட்ஸோட அவர் முதலமைச்சர் ஆவார் அப்படிங்கறது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளலாம் சார்?
இல்ல ஏற்றுக்கொள்ளாங்க, பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, அந்த இதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்ப தற்சமயம் நம்ம இப்ப பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது ரெண்டு சைட்ல பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. நிதிஷ்குமார் பாருங்க, எப்போதுமே கடைசியா தான் அவர் டப்புன்னு அனௌன்ஸ் பண்ணுவாரு. அடுத்த நேரம் போய் ராஜ்பவன்ல இறங்கிடுவாரு, ஓத்து எடுத்துட்டுருவாரு.
சார், இப்ப இப்படியெல்லாம் நடந்தனா ஸ்டாலின் போன்றவர்களுக்கு ஒரு பேரதிர்ச்சியா இருக்குமே சார். ஏன்னா கூட்டணி பேச்சுவார்த்தை இங்க பண்ண போறாங்க, இந்த நேரத்துல நிதிஷ்குமாருடைய முடிவுகள் எல்லாம் பெரிய அளவுல பாதிக்குமே.
இல்ல பெரிய அளவுல பாதிக்கிறது, ஆல்ரெடி பாதிக்கிறது. இப்போ அதாவது இவர் நிதிஷ் பண்ணட்டும், அவர் முடிவை வெளிப்படையா பண்ணட்டும், அதுக்கு பிறகு நம்ம பேசலான் இருக்காங்க. பட் ஆர்ஜேடி தரப்புல இருந்தும் இதாயிட்டு இருக்கு. ஜேடியூல இருந்து யாரையாவது இழுக்கலாமா, ஜேடியூ உடச்சிடலாமான்னு லாலு யோசிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா லாலு இதை அக்செப்ட் பண்ண மாட்டாரு. அதே நேரத்துல நிதிஷ்குமார் சைட்லயும் ஒரு முயற்சி நடந்துட்டு இருக்கு, காங்கிரஸ்ல இருக்கிற சில எம்எல்ஏசிக்கு கொண்டு வந்துடலாமான்னு.
ம்.
ஸோ பேக்ரவுண்ட்ல அதாவது என்ன சொல்லுது, ரொம்ப ஆக்டிவிட்டி நடந்துட்டு இருக்கு. இந்த கட்சியை உடைக்கலாமா அந்த கட்சியை உடைக்கலாமான்னு. ஆனா ஒண்ணு கிளியர், நிதிஷ்குமார் இனிமே லாலுவோட தொடர்வது ஒரு மோஸ்ட் டிஃபிகல்ட் சுச்சுவேஷன்.
அதுல நீங்க சொன்னீங்க குடியரசு தின விழாவில் ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்லன்னு வேற தகவலை குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க.
ஆமா, அவங்க ரெண்டு பேசிக்கவே இல்லை. குடியரசு தின இதுல நிதிஷ்குமார் இருந்தாரு, அவர் பக்கத்துல அவருக்கு சீட் இருந்தது, நம்ம தேஜஸ்வி யாதவுக்கு டெப்டி சிஎம். அங்க உட்காரல, அவர் தள்ளி போய் உட்காந்துட்டாரு. ஒரு மூணு நாலு சீட்டை விட்டுட்டு போய் உட்கார்ந்தாரு. உட்காந்து தன் கட்சி தலைவர்களோட பேசிட்டு இருந்தாரு. நிதிஷை பார்த்து ஒண்ணுமே பண்ணல, ரியாக்டே பண்ணல.
ஒரு பெ- ஒரு பெரிய
ஏன்னா நீ ஃபங்க்ஷன் போய் இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு போய் தான் போகாம இருந்திருக்க முடியாது.
இப்- இப்போ இவங்க பிரச்சனை ஒரு பக்கம் சார்.
மொத்த இது
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்ன சார், பாஜகவில் பெரிய அளவுல பாதிக்கப்படுறாரு. இடி எல்லாம் சம்மன் அனுப்பிட்டு இருக்கு. ஏற்கனவே நாலு முறை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அனுப்பிட்டாங்க. அவங்க கட்சி சார்ந்த மணிஷ் சிசோடியா எல்லாம் பெயில் கிடைக்காம இன்னும் சிறையில் இருக்கிறாங்க. பாஜகவை முழுமையாக எதிர்க்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் ஏன் காங் பஞ்சாப்பை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில இருந்து நான் தனித்து போட்டியிடுறேன்னு சொல்றாரு? பாஜகவை எதிர்ப்பதை விடவும் அவங்களுக்கு சீட்ல ஜெயிக்கிறது தான் முக்கியமா?
இல்லைங்க. பட் சீட்ல அவங்க ஆம் ஆத்மி பார்ட்டி ஒரு நேஷனல் பார்ட்டி அவங்க பண்றாங்க. இப்போ டெல்லியை பொறுத்த மட்டும் ஏழு சீட் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே பேச்சுவார்த்தை நடந்தது காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும். அண்ட் ஆம் ஆத்மி பார்ட்டி வளர்ச்சிக்கு காரணமே காங்கிரஸ் அவங்க இது பண்ணிட்டாங்க, டவுன் பண்ணி தான் வந்தாங்க. ஸோ காங்கிரஸ்குள்ள எப்போதுமே என்னன்னா, நம்ம எப்படியாவது திருப்பி அந்த பழைய பொசிஷன் வரணும்னா கேஜ்ரிவாலோட ஒன்னா போகக்கூடாது, எதிர்க்கணும். அதே நேரத்துல பிஜேபி நம்ம எப்படியாவது பிஜேபியை கண்டெயின் பண்ணியானோம். அதனால தான் இந்த பேச்சுவார்த்தை பத்தொன்பதுலயும் நடந்தது, இப்போது நடக்கிறது.
ம்.
டெல்லியை பொறுத்த மட்டும் ஏழு லோக்சபா சீட் இருக்குது. இன்னைக்கு தேதியில ஏழுல பிஜேபி தான் எம்பிஸ்.
ம்.
இப்போ என்ன ஃபார்முலா? சரி, நீங்க நாலு மூணு, ஆம் ஆத்மி பார்ட்டி நாலு சீட்டு, காங்கிரஸ் மூணு சீட்டு, இல்ல காங்கிரஸ் நாலு சீட்டு, இவங்க மூணு சீட்டு, அவங்க ரெண்டு ரெண்டு அஞ்சு ரெண்டு, பழைய ஃபார்முலா வருது. பட் என்ன ஆம் ஆத்மி பார்ட்டி டெல்லிக்காரங்க என்ன சொல்றாங்க, காங்கிரஸுக்கு ஒண்ணுமே கிடையாது, இந்த ஏழு சீட்டு நம்ம டைரக்டா பிஜேபியோட ஃபைட் பண்ணணும், பண்ணாதான் நமக்கு இது இருக்கும். அதே மாதிரி அவர் என்ன சொல்றாரு பாருங்க, பஞ்சாபோட முதல்வர் பகவத் மான், பதிமூணு லோக்சபா தொ தொகுதி இருக்குது பஞ்சாப்ல. அந்த அந்த பதிமூணுல பாத்தீங்கன்னா பத்து காங்கிரஸ் இருக்காங்க, ஒன்பதோ பத்தோ இப்ப இருக்காங்க. அவங்க வந்து இப்ப மான் என்ன சொல்றாரு, நம்ம இங்க ஆட்சி வந்தப்புறம் இந்த பதிமூணு நம்ம தான் கண்டெஸ்ட் பண்ணோம், காங்கிரஸோட காம்ப்ரமைஸ் கூடாது. கேஜ்ரிவால் சொல்றாரு டெல்லியில வேணா ஒரு அக்செப்ட் பண்ணிக்கலாம், அதுக்கு இன்டர் கோவால கேட்கிறாரு கேஜ்ரிவால், கோவால ஒரு சீட்டு என்ன கொடுங்க அப்படிங்கிறாரு கண்டெஸ்ட் பண்ண. ஏன்னா தன் கட்சியை வந்து கட்சியை வந்து வழக்கெல்லாம் வச்சுக்கோங்க, கட்சியை கட்சிக்கு அந்த நம்பர் வரலன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பண்ணுவாரு, திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டெல்லியோட சட்டசபை தேர்தல் வருது, அப்போ காங்கிரஸோட உடன் போக முடியுமா? அதனால இந்த பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்கு. அப்புறம் ரெண்டாவது காங்கிரஸோட இப்ப காங்கிரஸ் தேர் காங்கிரஸ் வந்து ரிவைவ் ஆகலன்னு ஃபீல் பண்றாங்க. என்ன இந்த அலையன்ஸ்ல மெயின் பிரச்சனை பாருங்க, மெயின் பார்ட்டியா இருக்கிறது காங்கிரஸ். காங்கிரஸ் ரிவைவ் ஆல வச்சுக்கோங்க, அது ரிவைவ் ஆல நினைக்கிறாங்க இவங்க. இவங்களுக்கு எதுக்கு இவ்வளவு இடம் ஒதுக்கீடு கொடுக்கணும்? கொடுத்தாதான் இவங்க நம்ம சீட்டெல்லாம் போடும், நம்ம நம்ம சீட்டை பார்த்துப்போம். ஏன்னா உள்ளுக்குள்ள ஒண்ணு சொல்லட்டுமா கோபாலகிருஷ்ணன், உண்மை எதிர்கட்சிகள் முடிவு பண்ணிட்டாங்க, நம்மளால பிரதமர் மோடியை திருப்பி வரதை தடுக்க முடியாது. ஆனா அட்லீஸ்ட் நம்ம நம்ம பார்ட்டி ஸ்ட்ரென்த்தை நம்ம காப்பாத்திப்போம்.
இல்ல, ஏன் அந்த கான்பிடென்ட் போச்சுது சார்? மோடியை ஏன் எதிர்க்க முடியாது? எல்லா மாநிலங்களிலும் அந்தந்த மாநில கட்சிகள் ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாங்க. மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்கால்ல எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்களோ அதே மாதிரி அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இணைந்தால் ஏன் மோடியை வீழ்த்த முடியாதுங்கிற ஒரு அச்சம் வருது அவங்களுக்கு.
இல்ல அந்த அச்சத்துக்கு காரணம் இதுதானுங்க. ஏன்னா காங்கிரஸ் ரிவைவ் ஆகல இல்ல, காங்கிரஸ் ரிவைவ் ஆகுதுன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. காங்கிரஸ் இவ்வளவு இந்த இந்த மூணு தேர்தல் இப்ப நடந்தது பாருங்க, மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், அதுல ஜெயிச்சிருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. ஓ காங்கிரஸ் திருப்பி மீண்டும் உசுறு நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு நினைப்பாங்க. ஆனா மூணு இடத்துல தோத்த பிறகு காங்கிரஸுக்கு இந்த வட மாநிலங்கள்ல தோத்த பிறகு மற்ற இடத்துல எங்க ரீஜனல் பார்ட்டி ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அங்க வந்து இட ஒதுக்கீடு வச்சுட்டு ஏன் பிரச்சனை பண்ணணும்னு கேட்கறாங்க. மமதாவும் கேட்கறாங்க, அகிலேஷ் யாதவ் கேட்கறாங்க. நீங்க போய் போட்டியிடுங்க, அந்த முந்நூறு சீட்டு தொகுதி இருக்குது, டைரக்ட் ஃபைட் இருக்குது உங்களுக்கு பிஜேபி, அங்க நாங்க இல்ல, அங்க போய் போட்டு அதை நீங்க வின் பண்ண பாருங்கன்னு.
இல்ல, எனக்கு என்னன்னா இந்த வட மாநிலங்கள்ல நடைபெற்ற அந்த தேர்தலில் கூட காங்கிரஸ் ஒன்றும் பெரிய தோல்வியை சந்திக்கல. அவங்களால ஆட்சி அமர முடியலன்னா கூட ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்துல எல்லாம் ஒரு அவங்களுடைய வெற்றி விழுக்காடு அப்படிங்க மிக கொஞ்சமாக தானே சார் இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் ராஜஸ்தான்ல பத்து லட்சம் வாக்குகள் கூடுதல் தான் எடுத்திருந்தாங்க.
அப்படி அந்த மாதிரி சொல்ல போனீங்கன்னா இப்ப நிறைய இடத்துல பிஜேபிக்கு நிறைய வாக்கு வந்திருக்குங்க. அது ஒரு கணக்கு இல்லை. நீங்க ஆட்சியில இருக்கீங்களா ஆட்சியில இல்லையா, திருப்பி வந்தீங்களா வரலையா? இப்ப மத்திய பிரதேசல நீங்க ஆட்சி பிடிக்கிறதா இருந்து உங்களால் பிடிக்க முடியல. நீங்க எவ்வளவு ஓ இந்த ப்ராப்ளம் எல்லாருக்கும் உண்டு. இப்ப பிஜேபி பல இடத்துல நிறைய, இப்ப கர்நாடகால பாருங்க, காங்கிரஸ் ஆட்சி எவ்வளவு சீட்ல பிடிச்சிருக்காங்க. பிஜேபியோட ஓட்டு ஒண்ணும் குறையல கர்நாடகால. பட் ஆட்சி எவ்வளவு சீட்டு போச்சு இல்ல. இந்த ஓட்டு, இந்த அதாவது ஓட் பர்சன்டேஜும் சீட்ஸும் அதோட கன்வர்ஷன் நீங்க எப்படி பண்ண முடியுறது தான் கொஸ்டின். நீங்க ஆட்சி இல்லைன்னா அப்போ எப்படி நீங்க அதை ஒரு விக்டரியா காமிக்க? அதே தானே லோக்சபாலையும் ரிப்பீட் ஆகும்ல.
ஒரு பெரிய ரிஃப்ளெக்ஷன் தான். இதுக்கடையில ராகுலுடைய அந்த நீதி கேட்டு அந்த பயணம், அதை மமதா எதிர்த்துட்டாங்க. மற்றவங்கெல்லாம் என்ன சார் பண்ண போறாங்க? வெற்றி அடையுமா? ஏன்னா அவர் அதனால ஒரு நூறு தொகுதிகள் என்னால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு ராகுல் சொல்றாரு. நான் இந்த பயணம் போறதுனால ஒரு நூறு எம்பி சீட்ஸை நான் என்ன பண்ணிடுவேன், வெற்றி பெற்று விடுவேன் அப்படின்னு நினைக்கிறாரு.
ஆனா கோபாலகிருஷ்ணன் எந்த தொகுதியில போறாரு, எந்த தொகுதி இவங்க காங்கிரஸ் கான்டாக்ட் போட போறாங்க, எந்த தொகுதி யாருக்கு அலாட் ஆயிருக்குது அலையன்ஸ்குள்ள, அதெல்லாம் ஒண்ணுமே முடிவா இல்லையே.
ம்
அது முடிவாகாம அவங்களே அவர் பட்டாலும் பிளான் போட்டாரு, நான் கிளம்புறேன்னு கிளம்பிட்டாரு. பதினாலாம் தேதி ஒரு வர்ச்சுவல் மீட்டிங் போட்டாரு இந்திய அலையன்ஸ்ல, அவரு கலந்துட்டாரு. அந்த அலை அந்த மீட்டிங்ல தான் ஒன்றும் முடிவு எடுக்க முடியாது போயிடுது. நிதிஷ்குமார் கன்வீனர்ஷிப்பு, ஏன்னா மமதா சொன்னாங்க நிதிஷ்குமார்லாம் போட வேண்டாம். ஏன்னா நித்தி மமதாக்கு என்ன கோவம்னா, நம்ம நம்ம சொன்ன ப்ரப்போசலை இவங்க எடுத்துக்கல காங்கிரஸ், திருப்பி நிதிஷ்குமார் போடணுங்கிறாங்க. இப்ப ரெண்டு பதவி, ஒரு சேர்மேன் ஒரு கன்வீனர். நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் இது கிடையாது. அண்ட் இது பின்னாடி இருக்கிறது இடதுசாரி கட்சிகள்னு மமதா ஓப்பனா குற்றம் சாட்டு. இந்திய அலையன்ஸை கண்ட்ரோல் பண்ண பாக்குறாங்க இல்ல இடதுசாரி கட்சிகள், அதை நான் ஒரு பொழுதும் ஒத்துக்க மாட்டேன்னு ஓப்பனா சொல்லிட்டாரு.
ம் ம்
சோ அதுல பாத்தீங்கன்னா பசையே இல்லைங்க. இதை விட பப்ளிக்ல பாருங்க, ஒரு பக்கம் என்டிஏ, ஒரு பக்கம் பிஜேபி, ஒரு பக்கம் பிரதமர் மோடி. ராமர் கோவில் வேற கட்டி முடிச்சாச்சு.
சரி, ஒரு ஒரு பெரிய சவால் தான் நார்த் இந்தியால பெரிய சவால் தான்.
மக்களுக்கு என்ன சொல்றது? பல
அகிலேஷ் யாதவுடைய நிலைப்பாடு என்ன இருக்க போகுது? இப்ப ஐஎன்டிஏ கூட்டணியில எத்தனை தலைவர்கள் இருக்காங்க? பிரதானமான தலைவர்கள் மூன்று பேர். அவங்க ரெண்டு பேருமே வேறு மனப்பான்மைக்கு மாறிவிட்டார்கள் அப்படிங்கிற தகவல் நீங்க சொல்லிட்டீங்க. இனி நமக்கு பொதுவா தெரிகிறது அகிலேஷ் யாதவ் இருக்கிறாங்க, அதன் பிறகு தமிழ்நாட்டுல திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவங்க கூட கேரளா போன்ற பகுதிகளில் நாங்க தனித்தே நிக்கிறோம்னு ஆல்ரெடி டி ராஜா போன்றவர்கள் சொல்லிட்டாங்க. இப்போ காங்கிரஸோடு துணை நிற்க போகக்கூடிய கட்சிகள் யார் யாரெல்லாம்?
பாருங்க, மகாராஷ்டிராலயும் பிரச்சனையா தான் இருக்குது. ஏன்னா மகாராஷ்டிராலையும் பாருங்க, சிவசேனா அதிகமா சீட்டு கேட்கறாங்க. நம்ம உத்தவ் தாக்கரே என்ன சொல்றாரு, நாங்க இருபத்தி மூணு இடத்துல போட்டியிட்டோம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, அப்ப பிஜேபியோட இருந்தாங்க, அதே சீட்டு நாங்க போட்டியிடுவோம். காங்கிரஸ் சொல்றாங்க அது முடியாது, இது புது நிலைமை, இது புது சுச்சுவேஷன். உங்க கட்சி வேற உடஞ்சிருச்சு, உங்க கட்சியில பின்ன இருக்கிற செல்வாக்கு கிடையாது, பலம் கிடையாது, கிரவுண்ட்ல கிடையாது.
காங்கிரஸ் சொல்றாங்க அதை நாங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா என்சிபிக்கும் சிவசேனாக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரா மாதிரி இருக்கு, என்சிபிக்கும் காங்கிரஸுக்கும் வரா மாதிரி இருக்கு. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் என்ன சொல்றாரு, நாங்க அறுபத்தஞ்சு சீட்டு கண்டெஸ்ட் பண்ணணும். அங்க எண்பது சீட்டு இருக்குதுங்க லோக்சபா யூபியில, அதுல சிக்ஸ்டி ஃபைவ் நாங்க கண்டெஸ்ட் பண்ணுவோம், பாக்கி பதினஞ்சு நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. யாரோட? ஆர்எல்டியோட ஷேர் பண்ணுங்க. ராஷ்டிரிய லோக்தள் இருக்கு பாருங்க, நம்ம அஜித் சிங், இப்ப ஜெயந்த் சௌத்ரி இருக்காரு.
அஜித்
அப்ப பதினஞ்சுல நீங்க எவ்வளவு கிடைக்கும் உங்களுக்கு? அவர் ஆறு கேட்பாரு. அப்ப நீங்க பத்தோ பதினொன்னு தான். அது சொல்றாங்க இவ்வளவு பெரிய எண்பது உத்தரப்பிரதேஷ் மாதிரி மாநிலத்தில் நாங்க பத்து தான் கண்டெஸ்ட் பண்ணுவோமா? அப்ப அகிலேஷ் யாதவ் என்ன சொல்லிட்டாரு, இல்ல பாருங்க அறுபத்தஞ்சு நாங்க குறைய மாட்டோம், ஏன்னா நாங்க தனியா நின்று கண்டெஸ்ட் பண்ணணும். ஏன்னா போன தடவை உத்தரப்பிரதேஷ் எலெக்ஷன்ல எல்லா தொகுதியிலையும் அது அசம்பிளி எலெக்ஷன்ல என்ன ஆச்சு, காங்கிரஸுக்கு டெபாசிட்டே போயிடுச்சு. நானூறுக்கு மேல அசம்பிளி சீட் இருக்கு யூபியில, எல்லாத்துலயும் டெபாசிட் போயிடுச்சு. பிரியங்கா தான் தலைமையில நடந்தது காங்கிரஸோட கேம்பெயின். காங்கிரஸுக்கு ஒன்றும் ரிவைவ் ஆகல. ரிவைவ் இல்லாத போது இவ்வளவு நீங்க சீட்டு கேட்காதீங்க, நீங்க உத்தரப்பிரதேச விட்டுருங்க, உங்களுக்கு டைரக்ட் எங்க கான்சென்ட்ரேஷன் இருக்கோ அங்க பாருங்க. எங்க ராஜஸ்தான், மத்திய மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, எங்க பல தொகுதிகள் டைரக்டா இருக்கீங்க, அங்க பாருங்க.
ஸ்டாலினுடைய முடிவு என்னவா இருக்க போகுது சார்? நீங்க அகிலேஷ் யாதவ் சொல்லிட்டீங்க, இனி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரதானமான தலைவர், ராகுலை முதல் முதலாக பிரதமராக வேட்பாளராக அறிவித்தவர் திரு ஸ்டாலின் அவர்கள். அவர் எப்படி என்ன பண்ண போறாரு? யாரும் இல்லை அப்படிங்கிற வருத்தம் இருக்குமா?
இல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன ஃபார்முலா இருந்தோ அது படியே நீங்க கண்டெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்ல போறாரு. அதாவது பாருங்க, பத்தொ பத்தொன்பதுல நீங்க பத்து தொகுதியில கண்டெஸ்ட் பண்ணீங்க, ஒன்பது ஜெயிச்சிங்க. சரி, அதே பத்து வச்சு அதே ட்ரை பண்ணுங்க, திருப்பி ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அதுக்கு அதிகமா அவங்க எதிர்பார்க்கறாங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்கள் பதினஞ்சு கிடைச்சா நல்லா இருக்கும், சோனியாட்டி சொல்லி பார்த்தாங்க அக்டோபர்ல வந்த போது. பட் காங்கிரஸோட ஆக்டிவிட்டி ஒன்றும் கிரவுண்ட்ல இல்லைங்கிறது தானே டிஎம்கே ஃபீல் பண்றாங்க. நீங்க வந்து செய்தி பிரஸ் கான்ஃபரன்ஸ் பண்றீங்க, அதெல்லாம் பண்றீங்க, பட் கிரவுண்ட் லெவல்ல காங்கிரஸ் கான்ஸ்டிடுவன்சில அவங்க அவங்க கான்ஸ்டிடுவன்சில எவ்வளவு பப்ளிக் கான்டாக்ட் பண்ணிருக்காங்க இந்த மெம்பர்ஸ் எல்லாம். ஸோ அதனால பாருங்க, காங்கிரஸுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா திருப்பி திருப்பியும் ஒண்ணு ராகுல் காந்தி தான் பாட்டாலும் ஒண்ணு பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு, கட்சியில டைரக்ஷன் இல்லை, சில மேட்டர்லாம் முடிச்சிருக்கணும் இந்த நேரத்துல, இட ஒதுக்கீடு, யாரு கேண்டிடேட்டு, எப்படி நிப்பாட்ட போறோம், யாரை நிப்பாட்ட போறோம், அதெல்லாம் செட்டில் பண்ற நேரத்துல அவர் போயிட்டாரு.
சோ ஆனா நீங்க உங்களோட உங்களுடைய கணக்கீடு படி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல காங்கிரஸ் வாங்கின சீட்டை திமுக கொடுத்துரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இந்த கன்ஃபியூஷன்ல அந்தந்த கட்சிகள் இல்ல, அதுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. அது அதுல பாருங்க, அது பிரச்சனை அதுல ஒன்றும் வராது. அண்ட் காங்கிரஸ் இருக்கிற இப்ப நிலைமையில ஒத்துக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துட்டு இருக்கு. அவங்க வேற ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க கேட்பாங்க அதிகமா. ஆனா டிஎம்கேக்கு அதே பயம் இருக்குது இல்ல, இவங்களுக்கு அதிகமா கொடுத்துட்டு அந்த சீட்ல அதிமுக ஜெயிச்சிருச்சுன்னா அதனால அவங்க சீட்டு பார்த்து கொடுப்பாங்க. இருக்கிற சீட்டை நீங்க முடியுமா? அண்ட் இப்ப இருக்கிற சீட்ல எங்க காங்கிரஸ் கொடுத்துருக்காங்களோ அங்க இருக்கிற இப்ப சிட்டிங் மெம்பர்ஸ்க்கு என்ன செல்வாக்கு இருக்குது, அந்த கான்பிடன்ஸ் கான்ஸ்டிடியூன்சி லெவல்ல வந்திருக்கா, மக்கள் திருப்பி மீண்டும் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? கூட்டணி சொல்லி ஓட்டு வந்துடும். பட் ஜெயிக்கணுங்கிற ஒரு இது இருக்கும்ல, ஒரு எப்படியா ஜெயிச்சாட. ஏன்னா பாருங்க, போன தடவை டிஎம்கேக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ், டிஎம்கேயோட கூட்டணி முப்பத்தொன்பதுல முப்பத்த முப்பத்தெட்டுக்கு ஜெயிச்சிட்டாங்க. அது திருப்பி ரிப்பீட் ஆகுங்கிறது டிஎம்கேக்குள்ள அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா கால்குலேஷன் பார்க்கும் பொழுது கட்டாயமா ஆன்டி இன்கம்பன்சி இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் வருது. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு சீட்டு பார்த்தீங்கன்னா டிஎம்கே அவங்க ஸ்ட்ராட்டஜி போடும்போது பார்த்து யோசிச்சு யோசிச்சு போடுவாங்க.
நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. இருபத்தெட்டாம் தேதி நடைபெறக்கூடிய அந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில இதெல்லாம் எப்படி எதிரொலிக்கிறது, பிரதிபலிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நிகழ்ச்சியில கலந்து கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி சார்.
வணக்கம்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.